அப்டேட் தரேன். அடுத்த மாசம் எனக்கு லவ் மேரேஜ். ஸோ இங்க சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்க்கையில வந்து நிறைய பெண்மணிகள் இருக்காங்க. முக்கியமாக குறிப்பிட்டு ஒரு 3 பேரை சொன்னா எங்க அம்மாவா இருக்கட்டும், எங்க அக்கா ராஜேஸ்வரியா இருக்கட்டும், எங்க சித்தி வந்து இந்திராவா இருக்கட்டும். அதுல எங்க சித்தி இந்திரா வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துக்காக, தான் குழந்தைங்க படிப்புக்காக எங்க எல்லாருமே விட்டுட்டு ஒரு வெளிமாநிலத்துல வெளியூர்ல போயிட்டு குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இன்னைக்கு அவங்க 3 குழந்தைகளையும் வந்து நல்லபடியா வளர்த்து அவங்க ஹஸ்பண்ட் கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தவரையும் என் வாழ்க்கையில வந்து இவங்க 3 பேர்.
Hello friends, welcome to my channel. இந்த வீடியோ நம்ம எது பார்க்க போகிறோம்னா, விஜய் டிவியில் Kpy Balaக்கு ரீசெண்டாக மேரேஜ் ஆக போகுது. அந்த மாதிரி நியூஸ் ஒன்று பரவலாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜாகவும் நடக்கிறதாகவும், அவங்க சொந்த ஊரான காரைக்காலில் உள்ள பொண்ணை லவ் பண்ணி அந்த மேரேஜ் இப்போ நடக்க போகிறதாகவும் ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பாலாவே அஃபிஷியலாக அறிவிச்சிருந்தார், இந்த மாதிரி மேரேஜ் ஆக போகுது இன்னும் 1 மந்த்தில் அந்த மாதிரி சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னா பாலா ஃப்ரெண்ட்ஸாக ரொம்ப ஆர்வமாக போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாலா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங் நியூஸ் கூட சொல்லலாம். அந்த மேரேஜ் ரீசெண்டாக கேன்சல் ஆயிடுச்சு. அது ஏன்னு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். விஜய் டிவி பாலா என்பவர் வந்து கேபிஒய் ஷோவில் டைட்டில் அடித்து, கேபிஒய் சீசன் 6 டைட்டில் அடித்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியில் வந்து பிரபலமானார். அப்புறம் நிறைய மூவிலாம் ரீசெண்டாக பண்ணி தெறிக்க விட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பெரிய ஆக்டர்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் வர்ற சம்பளத்துலேருந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சு தான் அவர் வாழ்வார். ஒரு லட்சம் வருதா கூட ஒரு 50,000 ஒதுக்கிறார் உதவி செய்யறதுக்கு. நிறைய பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாரு. நிறைய உதவிகள் செஞ்சு தான் அவர் வாழ்கிறாரு. Kpy Bala பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்தோடனே கேபிஒய் சீசன் 6ல் போனார். போய் அந்த சீசன் 6ல் டைட்டில் அடித்தார், வேறு லெவலில் தெறிக்க விட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா Kpy Balaன்னு தனியாக அடையாளமே உருவாக்குனார். அப்புறம் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளிக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆகினார். ஃபஸ்ட்டு சீசன்லேருந்து பண்ணார், தெறிக்க விட்டார். அந்த குக் வித் கோமாளி ஷோலேருந்து பிரபலமானார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மூவிஸ்லாம் பண்ணார். ஒரு பெரிய ஆக்டர்னு கூட சொல்ல முடியாது, ஒரு மீடியமான ஆக்டர்னு கூட சொல்லலாம், காமெடியன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சம்பளம் வருதுன்னா வச்சுக்கோங்க, 50,000 வருதுன்னா 25,000 இவருக்கு எடுத்துக்கிட்டு 25,000 பாதி சம்பளத்தை அப்படியே கஷ்டப்படுறவங்களுக்கு ஒதுக்கிடுவார். நிறைய பேர் படிக்க வைக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துலலாம் கூட ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி கொடுத்து, இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டாக வந்துச்சு. பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிற ஒரு பையன், கஷ்டப்படுற பையனுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கஷ்டப்படுற ஒரு பெண்மணிக்கு ஆட்டோவெல்லாம் வாங்கி கொடுத்து அதை வச்சு அவங்க பொழைச்சிக்கிற மாதிரி நிறைய உதவியெல்லாம் செஞ்சார். அதனால் பார்த்தீங்கன்னா பாலா தனக்குன்னு அடையாளமே கொண்டு வந்துட்டார். பாலா ஃபேன்ஸ்லாம் என் தலைவன் அரசியலில் வந்து அவன் தான் ஜெயிப்பான், இந்த உதவி செய்கிறான், இவளுக்கு நிறைய காசு கூட இல்லை, ஆனால் இதை வச்சுக்கிட்டு இவ்வளோ உதவி செய்கிறான், நிறைய பேர் படிக்க வைக்கிறான், அரசியலில் வந்தால் என் ஓட்டு பாலாக்கு தான் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ உதவி செஞ்சுருக்காரு பாலா. இந்த மாதிரி யாருக்கும் மனசு இல்லாமல் இவ்வளோ உதவி இவர் செஞ்சுருக்காரு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ உதவி செய்கிறாரு, வாரி வழங்குறாரு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாரி வழங்கி உதவி செய்கிறது எல்லாருக்கும் நன்மையாக போகும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உதவி செய்கிறதே ஒரு மேரேஜுக்கு ஒரு இடைஞ்சலாக போயிருக்கு. மேரேஜ் கேன்சல் ஆகிறதுக்கு இதே ஒரு காரணமாக போயிருக்குன்னு நம்ப முடியுதா? பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் கிடைக்கிற வருமானமே கொஞ்சம் தான் இருக்குது. இது பாதி பணத்தை இவர் செலவுக்கு எடுத்துக்கிட்டு பாதி பணத்தை ஃபுல்லாக உதவிக்குன்னு தள்ளுறாரு. ஒரு சேவிங்ஸே இல்லை ஃப்யூச்சருக்காக ஒரு சேவிங்ஸே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டிலேயே மேரேஜ் கேன்சல் பண்ணிட்டாங்க. பாலாக்கு தர முடியாது பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சருக்கு சேவிங்ஸ் இல்லை. இவர் இப்படி உதவி செய்கிறாரு, பொறுப்பாக உதவி சேவிங்ஸ்லாம் பண்ண மாட்டுறாரு, உதவி செய்கிறாரு, கொஞ்சம் பண்ணணும் தானே, ஏன் இவ்வளோ பாதி பணத்தை அப்படியே உதவிக்கு தள்ளுறாரு? அது மாதிரி சொல்லி ஃப்யூச்சர் சேவிங்ஸே இல்லை, இப்படி பார்த்தா என் பொண்ணு வாழ்க்கையும் டேமேஜ் ஆகும் அப்படி சொல்லியே மேரேஜ் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. Kpy Balaக்கு இவ்வளோ ஏற்பாடு பண்ண முடியும். அடுத்த மாதம் மேரேஜ், ஒரு மந்த்தில் மேரேஜ் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு உதவி செஞ்சதுனாலே ஒரு மேரேஜ் கேன்சலாக போய் பெரிய இதாக போச்சு. ஃபேன்ஸ்லாம் பெரிய மன வருத்தமானாங்க. அப்புறம் இதுக்கப்புறம் அவர் மேரேஜ் ஆகிறது கொஞ்சம் ரேர் தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா மேரேஜ் ஒன்று ஃபிக்ஸ் ஆகிட்டு அப்புறம் கேன்சல் ஆகிடுச்சி. ஏன்னா நல்ல மனசோட நல்லபடியாக தான் உதவி செய்கிறாரு, வேறு லெவலில் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு, எல்லாரையும் வளர்த்து விட்றாரு, கஷ்டப்படுறவங்கள பெரிய உதவியாக செய்கிறாரு. இந்த மாதிரி உதவி செய்கிறதே அவருக்கு ஒரு தடுமாற்றமாக போனது பெரிய வருத்தமாக தான் இருக்குது. பார்த்தீங்க, இந்த மாதிரி உங்கள் கருத்துக்களுக்கு மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாள் வீடியோ பார்த்துருக்கீங்க, ஒரு லைக் கூட போடலையே, ஒரு லைக்கே அமுக்கி விட்டு போங்களேன்.